பேசணும், ஆர்கியூ பண்ணணும், மற்றவங்களோட கன்சல்ட் பண்ணணும், டிஸ்கஸ் பண்ணணும், இப்படி எல்லா விஷயங்களும் நம்ம பண்றதுக்கு நமக்கு வந்து ஒரு பேஸ் வேணும்னா அது புக்ஸ் தான். புத்தகங்களால் மட்டும்தான் முடியும். உங்களை அந்த அளவுக்கு ஆளுமைகளாக மாற்றுவதற்கு புத்தகங்களால் மட்டும்தான் முடியும். சார் சொன்னார் இல்லையா, இறையன்பு சார் வந்தாரு, எவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சு ஒரு ஐஏஎஸ் ஆகி நம்ம தலைமைச் செயலாளர் ஆனார் அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் அந்த கருத்துக்களெல்லாம் நீங்க கே கேட்கணும்னா அதுல இருந்து என்ன நம்ம கத்துக்கிறோம், நம்ம எப்படி வரப்போறோம் அப்படின்றத நீங்க மனசுல வச்சுக்கணும். நாளைக்கு நீங்களே ஒரு பெரிய ஒரு ஆளுமையா வரலாம். வர முடியுமா முடியாதா? முடியும் தானே? என்னவா வரலாம்? நீங்க என்னவா வர ஆசைப்படுறீங்க? என்னப்பா ஐஏஎஸ்ஆ? எல்லாருமாவா? ஆ சொல்லுங்க, பரவாயில்ல. வேற வேற என்னவா வரணும்னு ஆசைப்படுறீங்க? சொல்லுங்க, பரவாயில்ல, சத்தமா சொல்லுங்க. Army, okay, very good. Army, clap பண்ணுங்க அவருக்கு. வேற கேர்ள்ஸ்? கேர்ள்ஸ் கேட்கல எனக்கு. சாஃப்ட்வேர் இன்ஜினியர், வேற ஐஏஎஸ், வேற
Business woman.
Business woman, entrepreneur, அப்புறம் I P S, I P S, very good very good. அப்புறம் நிறைய ஆசை இருக்கு நமக்கு இல்லையா? நிறைய ஆசைகள் மனசுல இருக்கு, இருக்கா இல்லையா? இல்ல நான் ஒண்ணுமே ஆக மாட்டேன் மேடம், நான் இப்படியே தான் இருப்பேன் அப்படின்னு யார் சொல்றா? சொல்லுங்களேன், யார் சொல்றா? யாரும் சொல்ல மாட்டோம். யாராவது அப்படி சொல்லுவோமா? நான் எதுவும் ஆக மாட்டேன், நான் இப்படியே தான் இருப்பேன் அப்படின்னு யாராவது நினைப்போமா? கண்டிப்பா நினைக்க மாட்டோம் இல்லையா? அந் அப்போ நம்மளை எப்படி நம்ம உயர்த்திக்கணும், அதுதான் இங்க முக்கியம். நம்மளை எப்படி நம்ம மேம்படுத்திக்கணும், அதுக்கு அதுக்கு வந்து உங்களுக்கு உதவி செய்யறது புத்தகங்கள். நிறைய நீங்க படிக்கணும். இப்போ சீரியல் பத்தி கேட்டாரு, உங்களுக்கு எவ்வளோ டிஸ்ட்ராக்ஷன் இருக்கு எல்லாமே எனக்கு தெரியும். நான் வந்து ஒரு கவிதை எழுதி வச்சிருந்தேன், என்ன தெரியுமா? அட்டகாச சுவரொட்டிகள். எவ்வளோ வால் போஸ்டர் போற வழியெல்லாம் பார்த்துட்டு போறோம். எதையாவது மிஸ் பண்றோமா? பண்ண மாட்டீங்க. எல்லா போஸ்டரையும் நீங்க பார்ப்பீங்க இல்லையா? அட்டகாச சுவரொட்டிகள், ஆர்ப்பாட்ட அரசியல், நியூஸ் பார்க்குறப்ப அரசியல் எல்லாமே நமக்கு தெரியுது. சேட்டலைட் சேனல் ஒன்று விடுறதில்ல நம்ம, சேட்டலைட் சேனல் இல்லையா? செல்போன் சினுங்கல், ஆண்ட்ராய்டு அலம்பல், சுற்றும் வாட்ஸ்அப், சுழலும் யூடியூப், இன்னும் அப்படி சொல்லிக்கிட்டே போகலாம்.
இத்தனையும் வென்று பாட புத்தகங்கள் பயின்று தேர்வை எதிர்நோக்கும் இன்றைய மாணவனே, மாணவியே, பொதுவா நான் சொல்றேன் மாணவனேனா, இன்றைய மாணவனே உனக்காகத்தான் பாடினானோ அன்று மனதில் உறுதி வேண்டும் என்று. இது நான் எழுதின கவிதை. உனக்காகத்தான் பாடினானோ அன்று மனதில் உறுதி வேண்டும் என்று. பாரதியார் அன்னைக்கு மனதில் உறுதி வேண்டும் எழுதியிருக்கிறார் இல்லையா? இவ்வளவு டிஸ்ட்ராக்ஷன் உங்களுக்கு இருக்கு, இதையெல்லாம் தாண்டி நீங்க ஜெயிச்சு இத்தனையும் வென்று பாட புத்தகம் பயின்று தேர்வை எதிர்நோக்கும் மாணவனே, பரீட்சைக்கு நீங்க எல்லாம் ரெடி ஆகுறீங்க, உனக்காகத்தான் பாடினானோ. அப்புறம் ஆசிரியரை பார்த்து எனக்கு கொஞ்சம் பரிதாபமா இருந்துச்சு. அதே இதை ஆரம்பிச்சேன். அட்டகாச சுவரொட்டிகள், ஆர்ப்பாட்ட அரசியல், சேட்டலைட் சினுங்கள், ஆண்ட்ராய்டு அலம்பல், சுற்றும் வாட்ஸ்அப், சுழலும் யூடியூப், இத்தனையும் இன்னும் முகநூல் நிறைய இருக்குது, இன்ஸ்டாகிராம் எல்லாம் சொல்லலாம். இத்தனையும் வென்று பாட புத்தகங்கள் பயின்று தேர்வை எதிர்நோக்கும் இந்த மாணவர்களை தயாரிக்கும் ஆசிரியரே உமக்காகத்தான் பாடினானோ அன்று மனதில் உறுதி வேண்டும் என்று. அப்படின்னு ஆசிரியர் உங்களை தயார் பண்றாங்க இல்லையா, அவங்களுக்கு எவ்வளவு மனசுல உறுதி இருக்கணும். ஏன் இதை சொல்ல வரேன்னா, நாங்களாம் படிக்கிறப்ப ரேடியோ மட்டும்தான் இருக்கும், வேற எந்த டிஸ்டர்பன்ஸும் எங்களுக்கு கிடையாது. ரேடியோ அதுவும் குறிப்பிட்ட நேரம் மட்டும்தான் அதை வைக்க வீட்டில் அலோவ் பண்ணுவாங்க. ஆனால் அதையெல்லாம் படித்து நாங்கள் வென்று வர்றது ரொம்ப எளிதாக இரு இருந்துச்சு. இப்போ ரொம்ப கடினமாக இருக்குது, நாங்கள் ஒத்துக்கிறோம், ரொம்ப கடினம். நிறைய தீய செயல்கள் உங்களை சுற்றி பரவி இருக்கு, உங்களை வந்து மனசை அஃபெக்ட் பண்ணுது. அப்படிப்பட்ட ஒரு நிலை இந்த வயசு இல்லையா, நிலை தடுமாறுது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? பேலன்ஸ் பண்ணணும். சார் சொன்னார் நடந்து எப்படி போகிறது, இந்த பேலன்ஸால தானே போகிறோன்னு இதெல்லாம் சொன்னாங்க இல்லையா. உங்கள் மனசை நீங்கள் பேலன்ஸ் பண்ணணும். பண்ணுனாதான் நம்ம ஜெயிக்க முடியும். இல்லைன்னா நிச்சயம் நமக்கு வாழ்க்கையில் தோல்விதான். நான் ஓப்பனாக சொல்கிறேன், இன்னைக்கு நான் சொல்கிறது உங்களுக்கு விளையாட்டாக இருக்கலாம், ஆனால் in future you will realise, ஓ அந்த மேடம் சொன்னாங்க, இவ்வளவும் நம்ம வந்து போராடினாதான் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் எல்லாத்தையும் ஜெயிக்கணும். This is competitive world, உங்களுக்கு தெரியும். எல்லாம் ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க, நம்மளும் கூடவே ஓடணும். அவங்கள விட இன்னும் ஃபாஸ்ட்டாக நம்ம ஓடி ஜெயிக்கணும். ஓடாமல் ஒரு ஆறு தண்ணி நின்றுடுச்சுன்னா என்ன ஆகும் சொல்லுங்க பார்க்கலாம். ஓடாமல் நின்றுடுச்சு தண்ணி, என்ன ஆகும்? காஞ்சு போயிருமா? தண்ணி ஓடாம அப்படியே நிக்குது, என்ன ஆகும்? பாசி படைஞ்சிரும் இல்லையா? சாக்கடை ஆயிரும். சாக்கடை தான் அதை சொல்லலாம், ஸ்டாக்னேஷன். அப்படி ஸ்டாக்னேஷன் அந்த மாதிரி நம்ம இருக்கக்கூடாது, ஓடிக்கிட்டே இருக்கணும் நம்ம லைஃப்ல. அப்படி நீங்க ஓடிக்கிட்டே இருக்கணும், வாழ்க்கையில வெற்றி பெறணுங்கிறதுக்காக தான் புத்தக திருவிழாக்கெல்லாம் உங்களை அழைத்து வந்து நாங்களெல்லாம் உங்களிடம் பேசிட்டு இருக்கிறோம் இல்லையா? நீங்க நிறைய சாதிக்கணும், நிறைய படிங்க. எந்த ஒரு கெட்ட எண்ணங்களுக்கும் உங்கள் மனசுல இடம் கொடுக்காதீங்க.
அதுதான் இப்போ இருக்கிற உங்களுக்கு நான் ரொம்ப அன்பு வேண்டுகோளாக, ஒரு ஆசிரியராக, ஒரு அம்மாவாக நான் உங்களுக்கு சொல்றேன். சரியா? நீங்க வந்து நல்ல பிள்ளைகளா இருக்கணும், நிறைய படிக்கணும். உங்களை இங்க அழைச்சிட்டு வந்திருக்கிறாங்க இல்லையா டாடா எலக்ட்ரானிக்ஸ் அந்த பெரியவர்கள், அவங்களுக்கு எல்லாம் கைத்தட்டி மீண்டும் ஒரு நன்றியை நாம் பாராட்ட தெரிவித்துக் கொள்ளலாம். உங்களையெல்லாம் அழைத்து வந்து பத்திரமாக கொண்டு போய் சேர்த்து இப்படிப்பட்ட ஒரு அருமையான சேவையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்ம பாராட்டணும். நிறைய பேருக்கு நம்ம நன்றி சொல்லணும். அந்த நன்றியை வந்து எப்படி நீங்க சொல்ல போறீங்க? சும்மா thanks, thank you sir, அதோட முடிஞ்சிருச்சா? இல்ல, யாரு முடிஞ்சிருச்சுன்னு சொன்னா அதோட முடியல. இன் ஃபியூச்சர் நீங்க ஒரு சாதனை பண்ணி அவங்க வந்து உங்களை பெருமையா கூப்பிடணும். உங்களையே ஒரு சீஃப் கெஸ்டா இங்க கூப்பிடணும். அவங்க அவங்களே கூட்டிட்டு வரணும். சீஃப் கெஸ்டா வாங்க சார், நீங்க மேடம் வாங்க, அந்த கடைசி பெஞ்சில் அங்க உட்காந்துட்டு இருக்கிறீங்களே மேடம் வாங்க அப்படின்னு கூப்பிடணும். அந்த அளவுக்கு நீங்க உங்களை மேம்படுத்திக்கணும். உள்ள போய் புத்தகங்களை எல்லாம் பாருங்க, உங்களுக்கு பிடித்த நூல்களை எடுத்துக்கோங்க, எல்லா புக்கையும் பாருங்க, தொட்டு பாருங்க, அதை தொட்டு புரட்டி பாருங்க. அவங்கெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எழுத்தாளர்கள் எல்லாம் அவங்க உங்களுக்காக காத்துட்டு இருக்கிறாங்க, நீங்க எப்ப வருவீங்க வருவீங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நூலும். சரியா? பாருங்க, நிறைய நல்லா படிக்கணும். உங்களுடைய பாட புத்தகங்களையும் நீங்க படிக்கணும். அதே நேரம் இந்த புத்தகங்களையும் படித்து உங்க அறிவெல்லாம் நீங்க வளர்த்துக்கணும். உங்களை நல்ல பிள்ளைகளாக, குட் சிட்டிசன்களாக உங்களை மேம்படுத்திக்கணும். All the best children, all the best.